Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் 118ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கர்த்தரின் வலது கரம் உயர்ந்திருக்கிறது, கர்த்தரின் வலது கரம் பராக்கிரமம் செய்யும். ஆம் பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, இந்த உலகத்திலே கர்த்தரின் வலது கரம் எப்பொழுதும் உயர்ந்திருக்கும். அவர் அண்ட சராசரங்களுக்கும் தேவனாயிருக்கிறார். எனவே கர்த்தருடைய கரம் எப்பொழுதும் உயர்ந்திருக்கும். அவர் கரம் பராக்கிரமம் செய்யும். இந்த பூமியிலே சகல அதிகாரங்களும் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு விரோதமாய் நாச வேலைகளில் ஈடுபட்டு, பாவத்தில் ஈடுபட்டு, துன்மார்க்கத்தில் ஈடுபட்டு, கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை செய்கிறவர்கள் இடத்தில் அவருடைய கரம் பராக்கிரமமும் செய்யும். அவர் யுத்தம் பண்ணுவார். அவருக்கு விரோதமாய் குறி சொல்லுதலும் மந்திரமும் இல்லை. எனவே அவர் பராக்கிரமமும் செய்வார். அன்பான தேவனாயிருக்கிற கர்த்தர், உன்னை நேசிக்கிற கர்த்தர், கர்த்தருக்கு விரோதமாய், கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்புகிற இடத்தில் அவர் கரம் பராக்கிரமம் செய்யும். எனவே கர்த்தரிடத்தில் பிரியமாயிருக்கும் பொழுது அவர் கரம் உன்னை அணைக்கும். கர்த்தருக்கு விரோதமாக இருக்கிறவரிடத்தில் அவர் கரம் பராக்கிரமம் செய்யும். ஆம்.